ஹலோ வியூவர்ஸ், நீண்ட நாட்களாக நான் பார்க்க காத்திருந்த படம் பேட்டை என இந்திய கிரிக்கெட் வீரர் தினேஷ் கார்த்திக் தெரிவித்துள்ளார். எந்திரன் படத்துக்கு பிறகு சன் பிக்சர் தயாரிப்பில் ரஜினி நடிப்பில் வெளிவந்திருக்கும் புதிய படம் பேட்டை. கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, த்ரிஷா, பாபி சிம்ஹா, சசிகுமார், பாலிவுட் நடிகர் சித்திக், சிம்ரான், மேகா ஆகாஷ் என பலர் நடித்துள்ளனர். கடந்த பத்தாம் தேதி வெளியான இப்படம் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. படத்துக்கு பாசிட்டிவான விமர்சனங்கள் எழுந்து வருவதால் வசூல் ரீதியாகவும் வெற்றி அடைந்து வருகிறது. இந்நிலையில் பேட்ட படம் குறித்து இந்திய கிரிக்கெட் வீரர் தினேஷ் கார்த்திக் தெரிவித்துள்ளார். பேட்ட நான் நீண்ட நாட்களாக காத்திருந்த ரஜினி படம். ஒரு படத்தை பார்த்துவிட்டு வெளியே வரும்போது சிரித்த முகத்துடன் வந்தால் அப்படம் உங்களுக்கு எவ்வளவு பிடித்திருக்கும் என்பது தெரியும். இந்த மாதிரியான ரஜினி படத்தை கொடுத்ததற்கு இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜுக்கு வாழ்த்துக்கள். அனிருத் இப்படத்துக்கு சிறந்த பின்னணி இசை கொடுத்துள்ளார். இப்படத்தில் நடித்த அனைத்து நடிகர்களுக்கும் பாராட்டுக்கள் என்று ட்விட்டரில் பதிவிட்டுள்ளார். இதுபோல சிவா இயக்கத்தில் அஜித் நடித்துள்ள விஸ்வாசம் தமிழ் திரையுலகில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வசூல் ரீதியிலும் விமர்சன ரீதியிலும் இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றுள்ளது. திரையரங்குகளில் பெண்கள், குழந்தைகள் என கூட்டம் அலைமோதுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த படத்தில் நடிகர் அஜித் சிகரெட் பிடிக்கல, தண்ணி அடிக்கல, பெண்களை கிண்டல் பண்ணல. படத்தில் சிறிதளவு கூட ஆபாசமில்லை. ஏன் திரையில் அஜித் பைக் ஓட்டும் காட்சியில் கூட ஹெல்மெட் அணிந்து நடித்துள்ளார். இப்படி டீசெண்டா ஒரு படம் சமீபத்தில் வந்ததில்லை என அஜித் ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் விஸ்வாசம் படத்தில் ஒரு காட்சியை கண்ட ரசிகர்கள் வெகுநேரம் கைத்தட்டி ஆரவாரம் செய்து வருகிறார்களாம். தேட்டரில் ஆரவாரம் அடங்கும் வெகு நேரமான சீன் என்ன தெரியுமா? வில்லனோட அடியாட்கள் அஜித்தின் மகளை துரத்த மகள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி லைவ் கமெண்ட்ரி கொடுக்கும் காட்சிதான். அப்போது அம்மா வெள்ளை சட்டை போட்டுட்டு பைக்ல ஒருத்தர் வர்றாரு பாரு, இனி அவர் பார்த்துக்குவாரு, பயப்படாத என்று கூறும்போது ரசிகர்கள் எழுப்பும் ஆரவாரத்தில் தேட்டரே அதிர்கிறது. இது ஒன்றே விஸ்வாசம் படத்தின் இமாலய வெற்றிக்கு
சாட்சி என்கிறார்கள் அஜித் ரசிகர்கள். மேலும் இந்த படத்துல உங்களுக்கு எந்த காட்சி மிகவும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.